சிந்தூரச் செம்படி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பறந்திட்டனவால் மந்திரம் நாற்றியன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுடலைது கொய்துங்களோ அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப எங்கும் பச்சை பசேன்னு செல்வ செழிப்பமா திகழக்கூடிய இந்த அழகர் மலையில நுழைஞ்ச உடனே பதினெட்டாம் படி கருப்பண சுவாமி எல்லாரும் சேவிக்கிறோம். இந்த பதினெட்டாம் படி கருப்பண சுவாமி எப்படி இங்க வந்தார், அதுக்குள்ள வரலாறு என்ன அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகங்கள் இருக்கும். அதை பத்தி பார்க்கலாம். இந்த பதினெட்டாம் படி கருப்பண சுவாமி அப்படிங்கிறவங்க எப்படி இங்க வந்தாங்க? ஒரு காலகட்டத்துல மலையாள தேசத்துல இருந்து ராஜா ஒருத்தர் வந்து இங்க பெருமாளை சேவிக்கிறதுக்காக இங்க வராராம். இங்க வந்து பெருமாளை பார்த்தோன்னே அவரோட கேட்கவே வேண்டாம், அவரோட அழகுல மயங்கி இப்படி ஒரு சௌந்தரியம், இப்படி ஒரு அழகு, இப்படி ஒரு ஆக்கர்ஷண சக்தி நம்ம ஊர்ல எல்லாம் இல்லையே அப்படின்றது அவருக்கு மத்தியில ரொம்ப ஆவலாதி ஆயிருதான். அவர் மனசுல ரொம்ப ஆவலாயிருதான் அது வந்து. அப்போ இங்க இருந்து அவர் ஊருக்கு போனோடனே சராசரி அழகரோட ஞாபகமாவே இருக்காராம். அப்ப அங்க ஊருக்கு போன கொஞ்ச நாள்லயே அவருக்கு இந்த அழகரோடைய இந்த ஆக்கர்ஷண சக்தியை எப்படியாவது நம்ம ஊருக்கு எடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல ஜாஸ்தி ஒரு இது வந்துடுறதான், ஆவல் வந்துடுறதான். அப்போ நமக்கே தெரியும், மலையாள தேசத்துல இன்னைக்கு நேத்திக்கு இல்ல, எந்த காலத்துல இருந்தோ இந்த அதர்வண வேதத்துக்கு கை ஓங்கின தேசம் மலையாள தேசம் வந்து. அதர்வண வேதம் வந்து வந்து அதர்வண வேதம்ங்கிறது வந்து நாலாவது வேதத்துல உள்ளது. நாலு வேதங்கள்ல நாலாவதா இருக்கக்கூடிய வேதம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய எல்லா விஷயங்களும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்களா அதுல கத்துக்கலாம். அதுல அந்த ஆகமத்துல இருக்கு. இந்த அதர்வண வேதத்தை வச்சுட்டு அதுல கை சேர்ந்தவங்க மலையாள தேசத்துக்காரங்க அந்த காலத்திலேயே. அப்போ இந்த அதர்வண வேதத்துல அந்த காலத்திலே இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு பேரை யாரெல்லாம் ரொம்ப கை ஓங்கி அதுல நல்லா படிச்சவங்களா வித்வான்களா இருக்காங்களோ அதுல அந்த ஒரு பதினெட்டு ரிஷிகளை கூப்பிட்டு ராஜா வந்து உத்தரவிடுறாராம், நீங்க எப்படியாவது என்ன செய்யலாம், எப்படியாவது இந்த அழகரோட ஆகர்ஷணத்தை வந்து நம்ம ஊருக்கு எடுத்துட்டு வந்துடணும். இந்த நம்ம மலையாள தேசத்துல இப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி, இப்படி ஒரு சௌந்தரிய சக்தி நம்ம ஊர்ல இருக்கணும், அங்க இருக்கக்கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பதினெட்டு பேரும் ஒரு குழு அமைச்சு அதுக்கு டிஸ்கஸ் பண்ணி இதை மாதிரி அங்கேயே போய் இருந்து ஆஹ் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஹோமம் பண்ணி அவருடைய ஆகர்ஷணத்தை நாங்க எடுத்துட்டு வந்துடுறோம், இதை மாதிரி பண்ணலாம்னு சொல்லி சில விஷயங்களை சொல்றாங்களாம் அதர்வண வேதம் மூலமா. அப்போ யார் கண்ணுக்கும் தெரியாம எப்படி பண்றது அப்படிங்கும்போது விசேஷ மை வச்சுக்கிறாங்களாம். அந்த மைய உடம்பு மூல தடவிண்டா யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்களாம். இப்படி நாற்பத்தெட்டு நாளைக்கு இங்க வந்து பண்ணணும்னு சொல்லி இங்க வந்திருக்காங்க. வந்திருந்து அந்த விசேஷ மைய தரவிண்டு யார் கண்ணுக்கும் தெரியாம கோவில் வளாகத்துக்குள்ளே இருந்துட்டு ஹோமங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஹோமங்கள் பண்ணிட்டு வர நேரங்கள்ல ஒரு நாற்பது நாள் தாண்டின இடைவேளையில பெருமாள் வந்து எங்க முன்னோர்களோட சொப்பனத்துல வந்து சொல்றாராம், இது போல நாற்பது நாள் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேல இன்னொரு எட்டு நாள் போச்சுன்னா என்னோட ஆக்கர்ஷணத்தை அவங்க எடுத்துட்டுருவாங்க, என்னைய ஊர் கடத்தி எடுத்துன்னு போயிருவாங்க. ஊர் கடத்தி எடுத்துன்னு போவாங்கன்னா விக்கிரகத்தை கிடையாது, அந்த விக்கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் ஜீவனை, அந்த ஜீவனை ஆக்கர்ஷணம் பண்ணி எடுத்துன்னு போறது. அந்த சௌலபியம் அந்த ஜீவன்ல தான் இருக்கும், அதை அவங்க ஊருக்கு எடுத்துன்னு போயிடுறது. இப்படி வந்து செஞ்சிருவாங்க. அதனால இந்த இந்த ப்ராசஸ்ல நீங்க வந்து பண்ணுங்கன்னு சொல்லி சில விஷயங்களை எங்க முன்னோர்கள்ட்ட சொல்றாங்களாம். அதே போல எங்க முன்னோர்களும் ஊர் மக்களை திரட்டிண்டு, அந்த காலத்துல ராஜாவோட காலங்கள், அப்போ ராஜாவோட பிரதிநிதியை வர சொல்லி அவர் முன்னிலையில பெருமாள் என்ன சொப்பனத்துல சொன்னாரோ அதே போல ஒரு இந்த அக்னியோட இதுல மிளகாவத்துல போட்டு அந்த நெடியில வந்து கோவில் முழுக்க அந்த நெடியை பரத்துறாங்களாம், அந்த புகையை. அப்ப அந்த நெடி தாங்காம வேர்வை வந்து அந்த மை கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுட்டு வந்து இந்த பதினெட்டு பேரும் எல்லாரோட கண்ணுக்கும் தெரிய வந்துட்டாங்களாம். அப்போ இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்க வந்து சரணாகதி பண்ணிடுறாங்களாம். இந்த மாதிரி வந்து ராஜா சொன்னதுனால நாங்க வந்தோம், இங்க வந்து பார்த்தா எங்களுக்கும் பெருமாள் பேர்ல ரொம்ப பிரேம ஏற்பட்டது, இவரை விட்டு பிரியறதுக்கு எங்களுக்கு மனசே கிடையாது, நீங்க என்ன செஞ்சாலும் நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது ஒரு அசரி வாக்கு அங்கிருந்து கேட்கறதாம். பெருமாளோட வாக்கை எல்லாரும் நினைச்சுக்கிறாளாம். இவங்களை வந்து இங்கேயே சம்ஹாரம் பண்ணிடு, வா வந்து என்னுடைய பிரதிநிதி, அதாவது என்னுடைய காவல் தெய்வமா இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரி வாக்கு வருதாம். அவாளும் அதுக்கு ஏத்துண்டு அங்கேயே பிராணனை விட்டுறாளாம். அந்த பதினெட்டு சித்தர்களும் அங்க பிராணனை விட்டு பதினெட்டு படிகளாக அங்க இருக்காளாம். அதனாலதான் அந்த இதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கதவை சாத்தி அந்த கதவுக்கு பூஜைகள் நடக்கிறது. வருஷத்துல ரெண்டு நாள் ஆடி அமாவாசையும் ஆடி பௌர்ணமியும் அந்த கதவுக்கு சந்தன காப்பு சாத்தி, அந்த சந்தன காப்பு சாத்தி அந்த இது பண்ற நேரங்கள்ல அந்த கதவை திறந்து எல்லாரும் பார்க்கலாம். ஒரு செகண்ட் பார்த்துட்டு திருப்பி கதவை மூடிடுவாங்க. எல்லா கோவில்லையும் ராஜகோபுரம் நுழைவாசல் வழியா தான் பெருமாளும் வருவார், நம்மளும் உள்ளுக்குள்ள போவோம் வருவோம். ஆனா இந்த ஒரு கஷேத்திரத்துல மட்டும் அந்த ராஜகோபுரம் வழியா நம்ம போகவே முடியாதான். அந்த கருணசுவாமி அந்த இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து அங்க தீர்க்கமாவே இருக்காராம். அதாவது இந்த கோவிலுக்கும் சுந்தரராஜனுடைய, அதாவது அழகர் கள்ளழகருடைய கோவிலுக்கும் சரி, கள்ளழகருக்கும் சரி, கள்ளழகரை சேவிக்க வர பக்தர்களுக்கும் சரி, அவங்க உடைமைகளுக்கும் சரி, நாங்க தான் காவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் பண்ணி அந்த இடத்துல இருக்காராம். இன்னைக்கு வரும் அதை நம்பிக்கை தக்கக்கூடிய விஷயமாக இருக்கு, நம்பத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. கண்ணுக்கு நேரா பார்க்கலாம். பெருமாளுக்கும் சரி, பெருமாளோட உடைமைகளுக்கும் சரி, பெருமாள் மலைக்கும் சரி, பெருமாளோட பக்தர்களுக்கும் சரி, அவங்களோட உடைமைகளுக்கும் சரி, அவர் தான் முழு காவல் தெய்வமா. சில காலகட்டங்களை முன்னாடிலாம் கோர்ட்ல வந்து சத்தியம் பண்ணுவாங்களாம். அப்போ சொல்லும் பொழுது சில பேர் இது பொய் சாட்சி அது இதுன்னு சொல்லும் பொழுது ஒரு கான்ட்ரவர்சியா பேச்சு வரும் பொழுது நான் பதினெட்டாம்படி கருப்ப மேல சத்தியம் பண்றேன் வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சான்று சொல்லுவாங்க, ஒரு வார்த்தைகளை ஒரு சொல்லுவாங்களாம். அப்போ கோவில வந்து முறையா பணம் கட்டி கோர்ட்ல, நான் சொல்றது ஒரு ரெண்டு மூணு தலைமுறைகளுக்கெல்லாம் முன்னாடி எங்க முன்னோர்கள் சொல்லி எங்களுக்கு செவி வழியா கேள்வி, ஒரு ரெண்டு தலைமுறைக்கெல்லாம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அங்க கோர்ட்ல பணம் கட்டி அங்க இருந்த கோவில், அதாவது கோர்ட்ல இந்த மாதிரி சாட்சிகள் வரும்பொழுது அங்க கோர்ட்ல இருந்து நம்ம கோவிலுக்கு பணம் கட்டுவாங்களாம். கட்டி அந்த யாரு சத்தியம் பண்ணாலோ அந்த நபரை கீழே இருந்து ஜலம் சேர்த்துட்டு அப்படியே நடந்து ஈரத்தோட நடந்து வர சொல்லுவாங்களாம். ஜட்ஜஸ் முன்னாடியில ஜட்ஜஸும் அங்க இருப்பாங்களாம். அப்போ யாராவது உண்மையா சொல்லியிருந்தான் அப்படின்னா அந்த படியில ஏறி உள்ளுக்குள்ள கோவிலுக்குள்ள வந்துருவானா. அப்படி பொய் சொல்லியிருந்தானா அதுல காலை வச்சு ரெண்டாவது படி தாண்டும் போதே ரத்தங்கக்கி போனவனும் உண்டாங்க. ஆஹ் பொய் சத்தியம் பண்ணா ஏற விடாதான். இதை எங்க முன்னோர்கள் சொல்லி எங்களுக்கு செவி வழி செய்தி நடந்திருக்கு. இங்க கோவில்ல நடந்திருக்கு, ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு இது. இப்போ இப்போ சமீப காலங்கள் அப்படி எதுவும் வரல, கேசஸ் எதுவும் வரல. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்திருக்குங்கிறத எங்க அப்பாக்கள் எங்க சொல்லி அப்பா எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கருப்பன் அந்த காலத்துல இருந்தே இப்போ வரைக்கும் பெருமாளோட காவல் தெய்வமா வழிபட்டு வரோம். அவர் தான் காவல் தெய்வம். ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் கருப்பன் இல்லாம பெருமாள் எந்த ஒரு இடத்துக்கும் கருப்பன் முன்னாடி செல்லாம பெருமாள் பின்னாடி செல்ல மாட்டார். கருப்பன் அதாவது பெருமாள் செல்லும் பொழுது பெருமாளுக்கு முன்னாடி காவல் தெய்வமா அவர் தான் எல்லா இடத்துலயும் போயிட்டு வந்துட்டு இருப்பார். அவர் அவருக்கு மட்டும் இல்லை, அவரை சேவிக்கிற உண்மையான பக்தர்களுக்கும் அவர் தான் காவல் தெய்வமா, அவரோட உடைமைகளுக்கும் அவர் தான் காவல் தெய்வமா அங்க இருப்பார். இந்த தாத்பரியத்துலதான் அந்த பதினெட்டாம்படி கருப்பண சுவாமிங்கிறது அழகர்கோவில்ல ஏற்பட்டதான். இதான் இதனுடைய முழு தாத்பரியம். நமஸ்காரம்.